ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
டவுசர் கடை கறி சோற பார்சல் பண்ணட்டா, பாம்பே லசி சக்கரை தூவி வாங்கி தரட்டா, ஜைப்பு சொல்லி கொத்து பரோட்டா.
உணவு நஞ்சாதல் உண்மை நிலவரம். உணவே மருந்து என்கின்றனர் உடல்நலம் போற்றுவோர். ஆனால் உணவை மட்டுமே போற்றுபவருக்கு உணவு நஞ்சாகி மருந்து தேவைப்படுகின்றது. நாம் உண்ணும் உணவில் ரசாயனம், உலோகம், பாக்டீரியாக்கள், நுண்ணுயிரிகள் நச்சுத்தன்மை கலந்து அதனை நச்சுப் பொருளாக மாற்றி விடுவதால் செரிமான கோளாறுகளும் அதை ஒட்டிய பிற உடல்நலக் கோளாறுகளும் ஏற்பட்டு உடல் நலம் பாதிக்கப்படுகின்றது. பூஞ்சை காளான்களும் நுண்ணிய கிருமிகளும் உணவிலும் தானியங்கள், பருப்பு வகைகள், காய்கறிகள், பழங்கள் தயாரித்த உணவு வகைகளில் குடியேறி வளர்ந்து மைக்கோடாக்சின் எனும் நச்சு வேதிப்பொருளை அதனுடன் கலந்து விடுகின்றது. இந்த நுண்ணுயிரிகள் அழிந்த பின்னரும் அது விட்டு சென்ற நச்சுப் பொருளானது கண்ணுக்கு தெரியாமல் கலவையாகி உணவை சமைத்த பின்னரும் அதன் நச்சுத்தன்மை மாறாமல் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மைக்கோடாக்சிகோசிஸ் நோய்த்தன்மையை ஏற்படுத்துகின்றன. இந்த மைக்கோடாக்சின் குறித்த ஆராய்ச்சியில் நிறைய நடைபெற்றதில் 14 வகையான ரசாயன நச்சு வகை இருப்பதாகவும் இதில் அஃப்லாடாக்சின் பி எனும் நச்சுத்தன்மை இந்தியாவின் கல்லீரல் புற்றுநோய்க்கான முக்கிய காரணமாக இருக்கிறது என்பதும் அறியத்தக்கது. உணவின் நச்சுத்தன்மையில் 50க்கும் மேற்பட்ட பாக்டீரியாக்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதல் வகை பாக்டீரியா உணவுடன் கலந்து உடலுக்குள் சென்று அங்கே வளர்ந்து பின்னர் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, காய்ச்சல் முதலியவைகளை ஏற்படுத்துகின்றது. இரண்டாவது வகை நச்சுத்தன்மையானது பாக்டீரியாக்கள் உணவில் விட்டு சென்ற வேதியியல் நஞ்சு ஆகும். இவ்வாறு நச்சுப்பொருள் உணவு வேகமாக உடலுக்குள் சென்றவுடன் உடலுக்கு உள்ளேயே 8 மாதங்கள் வரை இந்த நச்சுப்பொருள் தங்கியிருந்து கண் பார்வை, மூச்சு கோளாறு, பேசுவதில் குறைபாடு, உணவு விழுங்குதல் முதலிய நோய் நிலைகளாக வெளிப்படுகின்றன. எனவே நாம் சமைத்த உணவுகளிலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளிலும் பக்குவமாக இருக்க வேண்டும் எனும் பாடத்தை கற்றுக்கொள்வோம். நன்று நண்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.